மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு வழியாக இயேசு அவரது சீஷர்களுக்கு தந்துள்ள கட்டளை இயேசுவின் சுவிசேஷ வசனங்களில் மிக முக்கியமான தேவ ரகசியமாகும். பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்துக்கு வைராக்கியமாக இருந்த பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர்கள், பிரதான ஆசாரியர்கள் கடைசி வரை இயேசுவை எதிர்த்து தர்க்கம் செய்து கொண்டிருந்தனர். இயேசுவை சிலுவையில் அறை அறைய காரணமாய் இருந்தவர்கள் இவர்களே. இவர்களை வீட்டெஜமான் இயேசு அவருடைய ராஜ்யத்தின் புதிய வசனங்கள் மற்றும் பழைய ஏற்பாட்டிலிருந்த வசனங்களை காண்பித்து அவர்கள் வாயை அடைத்தார். பழைய ஏற்பாட்டின் மேல் வைராக்கியமாக இருக்கும் ஆவியை கொண்டவர்கள் தொடர்ந்து இயேசுவின் சபையை சீரழிக்க முயற்சி செய்வார்கள் என்றும் அவர்கள் அவர்களை தன்னைப் போலவே தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டு எஜமானைப் போல பேசி அவர்கள் சபையை சீரழிக்காதபடி தடுக்க வேண்டும் என இந்த வசனத்தின் மூலம் இயேசு கட்டளையிட்டுள்ளார். அதற்கு ஏழு உவமைகளை ஆதாரமாக காட்டியுள்ளார். இதில் முக்கியமானது இயேசுவின் சபை பிசாசினால் விதைக்கப்பட்ட கள்ள ஊழியக்காரர்களால் நிரம்பியிருக்கும் என்பதாகும். இது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நல்லது நல்லது. நீங்கள் முழுசாக வஞ்சிக்கப்பட்டிருக்கீங்க, சபையும் வஞ்சிக்கப்பட்டிருக்குன்னு ஏசப்பா தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்காரு.